இன்றைக்கி ரொம்பவே மகிழ்ச்சியான செய்தியை தாங்க பார்க்க போகிறோம். நம்ம செங்கோட்டை டு புனலூர் வழித்தடத்தில் இயங்கக்கூடிய ரயில்களின் பெட்டிகளை அதிகரிக்க ஆர்டிஎஸ்ஓ பரிந்துரை பண்ணியிருக்காங்கிறதையும் கூடிய சீக்கிரம் அதை அதிகரிக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம சேனலை ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். அதுக்கான முதற்கட்ட நடவடிக்கையாக முதன் முதலாக வண்டி எண் ஒன்று ஆறு மூணு ஆறு ஒன்று ஒன்று ஆறு மூணு ஆறு ரெண்டு எர்ணாகுளம் டு வேளாங்கண்ணி எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் பதினாலு பெட்டியாக இருந்ததை பதினெட்டு பெட்டியாக அதிகரிக்க போகிறாங்க. ஆமாங்க, இந்த ஏப்ரல் மாதம் வர்ற ஆறாம் தேதியிலிருந்து எர்ணாகுளம் டு வேளாங்கண்ணி விரைவு ரயிலில் கூடுதலாக ரெண்டு ரெண்டாம் வகுப்பு படுக்கை வசதி பெட்டியும், அதாவது செகண்ட் கிளாஸ், ரெண்டு மூன்றாம் வகுப்பு ஏசி பெட்டியும் தேர்ட் கிளாஸ் ஏசி இணைச்சு மொத்தம் பதினெட்டு சிபிசி கோச் பெட்டிகளாக இயங்க போகுது. மறுமார்க்கமாக வேளாங்கண்ணியில் ஏழாம் தேதியிலிருந்து இது நடைமுறைக்கு வருது. இதன் மூலம் பயணிகளுக்கு இடம் கிடைக்க அதிக வாய்ப்புள்ளது. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. உங்களோட கருத்து.
பயணிகள் கவனத்திற்கு, வண்டி எண் ஒன்று ஆறு மூன்று ஆறு ஒன்று எர்ணாகுளம் வேளாங்கண்ணி எக்ஸ்பிரஸ் வழி ராஜபாளையம், விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, பட்டுக்கோட்டை, திருவாரூர் இன்னும் சில நிமிடங்களில் நடைமேடை ஒன்றில் இருந்து புறப்படும். Your attention please. Train number one six three six one Ernakulam Velankanni Express via Rajapalayam, Virudhunagar, Manamadurai, Karaikudi, Pattukkottai, Thiruvarur will leave shortly from platform number one. यात्रीगण कृपया ध्यान दें, गाड़ी संख्या एक छः तीन छः एक एर्नाकुलम वेलांकन्नी एक्सप्रेस मार्ग से चलकर राजपालयम, विरुधुनगर, मानामदुरई, काराईकुड़ी, पट्टुकोटई, तिरुवारूर प्लेटफॉर्म नंबर एक से थोड़ी ही देर में रवाना होगी। பயணிகள் கவனத்திற்கு, வண்டி எண் ஒன்று ஆறு மூன்று பயணிகள் கவனத்திற்கு, வண்டி எண் ஒன்று ஆறு மூன்று ஆறு ஒன்று எர்ணாகுளம் வேளாங்கண்ணி எக்ஸ்பிரஸ் வழி ராஜபாளையம், விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, பட்டுக்கோட்டை, திருவாரூர் இன்னும் சில நிமிடங்களில் நடைமேடை ஒன்றில் இருந்து புறப்படும். Your attention please. Train number one six three six one Ernakulam Velankanni Express via Rajapalayam, Virudhunagar, Manamadurai, Karaikudi.